பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை முப்பத்தி எட்டு. பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ஜெபமாலை மாதத்திற்குள் கடந்து வந்திருக்கின்றோம். நேற்றைய பொழுதும் அன்னை மரியாளுடைய வார்த்தைகளை நற்கருணை நாதருக்கு முன்பாக நீங்கள் கேட்டீர்கள். இந்த நாளிலும் அன்னை மரியாள் நம்மோடு கூட இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, எங்கெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் நற்கருணை நாதர் உயிரோடு இருக்கின்றார்களோ அந்த இடத்திலே அன்னை மரியாளும் பிரசன்னமாக இருக்கிறார்கள். அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கின்றார். நாம் கீழ்ப்படியக்கூடிய வேளையிலே நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கின்றோம். நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடே தங்கிவிடுகின்றார். நம்மிடம் இருந்து அவர் ஒரு நாளும் கடந்து போவது இல்லை. எனவே இந்த நாளிலே கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை நான் வாழ்வேன் என்று சொல்லி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாராவது இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஊக்குவியுங்கள். இரண்டாவதாக, உங்களுடைய ஜெப கருத்துக்களை என்னிடம் நேரடியாக நீங்கள் அனுப்பலாம். என்னுடைய மொபைல் நம்பரை உங்களுக்காக கொடுத்திருக்கின்றேன். எனவே நீங்கள் அதை பார்த்து அந்த நம்பரிலே உங்களுடைய ஜெப கருத்துக்களை அனுப்புங்கள். நான் உங்களுக்காக உங்களுடைய ஜெப கருத்துக்களை ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, ஒரு குருவானுடைய செயல் அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளுக்காக ஜெபிப்பதுதான். ஒரு குருவானவருடைய பணி ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அவரிடம் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து ஆத்துமாக்களையும் கொண்டு கடவுளிடம் சேர்ப்பதுதான். நான் உங்கள் சார்பாக நின்று உங்களுக்காக கடவுளிடம் பரிந்து பேசுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஏன் கடவுள் மனிதர்களை கட்டாயப்படுத்துவது இல்லை என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் உயிரோடு இருக்கின்றார், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் பாருங்கள், தொடக்க நூலில் இருந்து திருவெளிப்பாடு வரை வாசித்து பாருங்கள், கடவுள் யாரையுமே கட்டாயப்படுத்தியது இல்லை. கடவுள் யாரையுமே மிகவும் ஃபோர்ஸ் செய்து என்னுடைய பணியை நீ செய்ய வேண்டும் என்று சொன்னது கிடையாது. எனவேதான் தாய் திருச்சபையிலும் கூட ஒரு குருவானவரும் ஒரு அருட்சகோதரியும் ஒரு ஆயரும் எனக்கு இந்த பணி வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் சொந்த விருப்பத்தோடு வெளியிலே போகும் பொழுது திருச்சபை கட்டாயப்படுத்துவது இல்லை. அது அவருடைய ஃப்ரீடத்திலே விட்டு விடுகிறார்கள். தொடக்கத்தில் இருந்தே கடவுள் நமக்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். ஆதாம் ஏவாளுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்தவர், அவர்களை கட்டாயப்படுத்தாமல் இருந்தவர், இன்றும் எந்த ஒரு மனிதரையும் அவர் கட்டாயப்படுத்துவது இல்லை. அவருடைய ஆத்துமா அவருடைய உருவமாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்மை அவர் கட்டாயப்படுத்துவது இல்லை. ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய இந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் ஒரு தவறு செய்யும் பொழுதும் அல்லது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் பொழுதும் தவறான முடிவு எடுக்கும் பொழுதும் ஒரு குற்ற உணர்வை நமக்கு கொடுக்கின்றார். இது தவறான பாதை என்று காண்பிக்கின்றார். இந்த முடிவு தவறான முடிவு என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். எனவே அதை புரிந்து கொண்டு கடவுள் என்னோடு பேசுகிறார் என்பதை அறிந்து கொண்டு நாம் மனமாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டில் இருந்து இருபது வரை வாசித்து பாருங்கள். செக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவர் ஆயிற்றே என்றார். அதற்கு வான தூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன், உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் ஒரு செய்தியை சொல்ல வான தூதராய் இருந்த கபிரியேலை அன்னை மரியாளிடமும் அனுப்பினார். பாருங்கள், செக்கேரியாவிடமும் அனுப்பினார். ஆனால் செக்கேரியா பாருங்கள், அவர் ஒரு குருவானவராக இருக்கின்றார், கடவுளுடைய பீடத்திலே பணி செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அவர் அந்த நற்செய்தியை நம்பவா வேண்டாமா என்று சிந்தித்துக் கொண்டு இருந்தார். அன்னை மரியாள் பாருங்கள், ஆண்டவர் கொடுத்த அந்த நற்செய்தியை நம்பினார்கள், மீட்பரை கொடுத்தார். இங்கு திருமுழுக்கு யோவானை ஆண்டவர் செக்கேரியா தம்பதியின் வழியாக கொடுத்து இயேசுவுக்காக அந்த வழியை ஆயத்தம் பண்ண செய்தார். நீங்கள் வாசித்து பாருங்கள், அந்த இனிமையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு சுவையான உணவை நாம் சாப்பிடுவது போல நீங்கள் இறை வார்த்தையை சுவைத்து சுவைத்து நீங்கள் அதை பாருங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களை கட்டாயப்படுத்தாமல் இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மனிதர்கள் உங்களை கட்டாயப்படுத்தலாம். படிக்கக்கூடிய இடத்திலே உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களை கட்டாயப்படுத்தி படிக்க வைக்கலாம். உங்களுடைய தாய் தகப்பன் உங்களை கட்டாயப்படுத்தலாம் சில வேலைக்காக. அதே போல உங்களுடைய நண்பர்கள் உங்களை கட்டாயப்படுத்தலாம். ஒரு குடிக்காகவோ குடித்துக் கொள்ளுங்கள், அல்லது பல கெட்ட பழக்கங்களை செய்யும் பொழுது நம்முடைய நண்பர்களுடைய ஈடுபாடும் அதில் இருக்கும். அன்பார்ந்தவர்களை நன்றாக கவனித்து பாது பாருங்கள். நீங்கள் முதலில் செய்த பாவம் அது நீங்களா செய்த பாவமாக இருக்காது, யாராவது உங்களை கட்டாயப்படுத்தி செய்த பாவமாகத்தான் இருக்கும். எனவே அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நீ என்னுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தால் நான் உன்னோடு தங்கி இருப்பேன். நான் ஒரு நாளும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் உனக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டுமே என்றால் நீ என்னுடைய வார்த்தைகளை கடைபிடி, பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படி, நான் கொடுத்த இரண்டு கட்டளைகளுக்கு கீழ்ப்படி என்பதை மட்டும் நமக்கு சொல்லிக் கொடுத்து இருக்கின்றார். அதை கடைபிடிப்பதும் கடைபிடிப்பாமல் பிடிக்காமல் இருப்பதும் அது நம்மை சார்ந்தது. கடவுள் எந்த ஒரு மனிதரையும் எந்த சூழ்நிலையிலும் கட்டாயப்படுத்துவது இல்லை. ஆனால் நம்முடைய ஜெபத்தின் வழியாக அவரை கட்டாயப்படுத்தி வேண்டிக் கொள்கின்றோம். அப்படித்தானே, எனக்கு இந்த நோய் குணமாக வேண்டும், என்னுடைய பிரச்சனைகள் மாற வேண்டும், நீர் மட்டுமே இதை செய்ய முடியும் என்பதை நாம் கட்டாயப்படுத்த வேண்டும். படுத்தி படுத்துகின்றோம் ஆண்டவரை. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் என்னுடைய பிள்ளைகள் என்னிடம் கட்டாயப்படுத்தி கேட்கிறார்கள் என்று சொல்லி உடனடியாக அவர் மனது உருகி வந்து அற்புதங்களை செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றிலே ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. சவுல் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் சவுலை கடவுள் தேர்ந்தெடுக்கின்றார். அவருக்கு எல்லா பொறுப்பையும் கொடுக்கின்றார். இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிக்கவும் அவர்களை வழிநடத்தவும் அவருடைய தேவைகளை சந்திக்கவும் ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார், செல்வ செழிப்பை கொடுத்தார். ஆனால் அந்த நேரத்திலே அமலே அமலேக்கியர்கள் இஸ்ரவேல் மக்களுக்கு எதிராக போர் தொடுத்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே அரசர் சவுல் இருக்கின்றார். அவர் சாமுவேல் என்று சொல்லக்கூடிய இறை வாக்கினருக்காக காத்திருக்கின்றார். அவர் வருவதற்கு காலம் தாமதமாகி விடுகின்றது. எனவே அதுவரை கடவுளிடம் ஆலோசனை கேட்டு செய் எல்லா பணிகளையும் செய்த அங்கே இருந்த அரசன் சவுல் அந்த இடத்திலே தவறி விடுகின்றான். கடவுளுக்கு எதிராக செயல்படுகின்றான். தான் சொந்த முயற்சியினால் இனி எனக்கு கடவுள் வேண்டாம் என்று சொல்லி அவன் அந்த இடத்திலே எரிபலிகளை ஏறெடுக்கின்றான். அந்த எரிபலிகளை அங்கு இறைவாக்கினராக இருந்த சாமுவேல் மட்டுமே கடவுளுக்கு கொடுக்க முடியும். ஆனால் அரசன் தான் அதை அனு கொடுப்பேன் என்று சொல்லி அந்த எரி பலிகளை கடவுளுக்கு கொடுக்கின்றான். அப்பொழுது அங்கு நடக்கக்கூடிய காரியம் என்ன என்று பாருங்கள். ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை. அப்பொழுது சாமுவேல் கூறியது, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரி பலிகள், பிற பலிகள் செலுத்துவதா, அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது, கீழ்ப்படிதல் ஆட்டு கிடாய்களின் கொழுப்பை விட மேலானது. நீர் ஆண்டவருடைய வார்த்தையை புறக்கணித்தீர், அவரும் உம்மை அரச பதவியிலிருந்து நீக்கிவிட்டார் என்கின்ற இறை வார்த்தை வருகின்றது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த நாளிலே மேலிடத்தில் இருக்கலாம், சிஇஓவாக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், பெரிய பொறுப்புகளில் இருக்கலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் ஆபீசராக இருக்கலாம், அரசியலிலே நீங்கள் எம்எல்ஏ எம்பியாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளிலே நீங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கலாம், பெரிய பிசினஸை செய்து கொண்டு இருக்கலாம். நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் கடவுள் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டார். கடவுள் உங்களை விட்டு போய்விடுவார். கடவுள் உங்களை விட்டு போய்விட்டால் அந்த நேரத்திலே உங்களுக்கு வீழ்ச்சி உண்டாகிவிடும். எனவேதான் கடவுள் மனிதர்களை கட்டாயப்படுத்துவது இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு ஆறு அறிவை கொடுத்திருக்கின்றார். கடவுள் யார் என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் கடவுளை பின் செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம், கடவுளை ஆராதிக்கவர்களாக இருப்போம். என் ஆண்டவர் என்னை கட்டாயப்படுத்த மாட்டார், நான் என் ஆண்டவரோடு இணைந்து இருப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி செல்வோம், ஆண்டவரோடு இணைந்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே தொடர்ந்து ஜெபமாலை சொல்லுவோம், ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், கணவருடைய பாதுகாப்புக்காக ஜெபியுங்கள், குடும்பத்தில் பரிசுத்தம் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபமாலை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். உண்மையிலே நமது ஜெபமாலை அன்னை, நம்முடைய கன்னி தாய் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் பரிந்து பேசுவார்கள். இப்பொழுது கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உன்னதமான உமது பிரசன்னத்தை உணர வைக்கவும், உமது அன்பு வார்த்தைகளை கேட்கவும், உமக்கு கீழ்ப்படியவும் நீர் எங்களை அழைப்பு விடுவித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அன்னை மரியாள் அந்த நாளிலே நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி முழுவதும் உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தன்னை ஒப்படைத்தது போல, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவும் இதுவரை நீங்கள் செய்த எல்லா காரியத்திற்காக நன்றி செலுத்தவும் உம்மை நாடி தேடி வந்திருக்கிறோம் அப்பா. இதுவரை எங்களுடைய அகந்தையினாலும் எங்களுடைய தற்பெருமையினாலும் எங்களுடைய பொறாமையினாலும் எங்களுடைய கோபத்தினாலும் எங்களுடைய உடல் இச்சைகளினாலும் உமது பிரசன்னத்தை உணராதபடி, உம்மை அறிந்து கொள்ளாதபடி நாங்கள் இந்த உலகத்திலே மனம் போன வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். இந்த மாதத்தின் இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி தூய்மைப்படுத்தி என் ஆண்டவர் மனிதர்களை கட்டாயப்படுத்துவது இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு தங்களுடைய சொந்த செயலில் நடந்தாலும் உமது வார்த்தைகளை கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே உம்மை தேடி வந்து இந்த அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஜெபமாலையை கையில் எடுத்து இந்த நாளிலே என் ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படவும் என் ஆண்டவருடைய பெயர் விளங்கவும் வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.